ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. Very good morning. இன்றைக்கி ஃப்ரைடே. காலையிலே எழுந்து வாசலில் தெளித்து கோலம் போட்டுட்டு அப்படியே அழகாக ஒரு பூ கோலம் போட்டேன். கொஞ்சம் கலர் மாவெல்லாம் போட்டு, கலர் அடிக்காமல் ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு காஃபியை போட்டுட்டு வந்து, காலையில் நிறைய குடிக்க மாட்டேன், ஒரு முக்கால் டம்ளர் தான் குடிப்பேன். ஸோ காலையிலேயே ஒரு காஃபியை குடித்ததுக்கு அப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் சாமியை கும்பிட்ட உடனே, கோலம் போட்ட உடனே வந்து சாமியை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எதுவும் இல்லை, பப்பாயா மட்டும் வச்சு தண்ணி வச்சுட்டு சாமி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டேன். நான் ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் ஏற்றி வச்சுட்டு பசங்க குளிச்சுட்டு வந்து தான் கற்பூரம் காட்டுவாங்க, சாப்பாடு வச்சுட்டு. ஸோ நான் என் வேலையை முடிச்சிட்டேன். காலையில் குபேர விளக்கு, லக்ஷ்மி விளக்கு, வெள்ளி விளக்கு எல்லாம் ஏற்றிட்டு எல்லாம் நேற்றே பூலாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா. ஸோ காலையிலே எழுந்து தண்ணி, பால், பப்பாயா அவ்வளோதான் வச்சுட்டு நம்ம வேலையை கண்டினியூ பண்ணியாச்சு. பசங்க வந்துட்டு அப்புறமா வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டு கற்பூரம் காட்டுவாங்க. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாமிக்கு இவ்வளோ தான், இப்போதைக்கு இவ்வளோ தான். மதியம் கொஞ்சம் கொஞ்சமாக மத்தியானம் சாப்பாடெலாம் செய்ய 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 அதிகமாகிட்டே போகும். நைட்டுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காது, அவ்வளோ சாப்பாடு போயிடும் அவங்கள்ட்ட. காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, ஸ்நாக்ஸு, பாலுன்னு, பழம்னு அவ்வளோதான். ஸோ புளி போட்டு விளக்குனேன், பளபளன்னு மின்ன மாட்டேன்னுடுச்சு. லெமன் போட்டு விளக்கியிருந்தேன்னா சூப்பராக பளபளன்னு மின்னி இருக்கும் விளக்கு. ஸோ சுமாராக தான் இருந்தது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு. வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாமா? கிச்சனுக்குள்ளே போய் உருளைக்கிழங்கு செஞ்சிட்ருக்கும்போது அந்த லிட்டு இருக்கு இல்லையா, எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரோட லிட்டு மூடி கிளாஸு, அது பொத்துன்னு கீழே விழுந்து வெள்ளிக்கிழமை அதுவும் உடஞ்சி போச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது காலையிலேயே மக்களே. வெள்ளிக்கிழமை கிளாஸ் உடையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உடஞ்சது, மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிட்டு கொண்டி கொட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டு தான் நான் வந்துட்டு மற்ற வேலை எல்லாமே செஞ்சேன். ஸோ அதுக்கப்புறமா சப்பாத்தி எண்ணெய் சேர்த்து செய்ய மாட்டேன், பசங்களுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்குறதில்ல. ஸோ சப்பாத்தி ஒரு பக்கம் போட்டுட்டு ஒரு பக்கம் பீக்கங்காய், வெங்காயம், தக்காளி, காலிஃப்ளவர் எல்லாம் போட்டு ஒரு தொட்டுக்க செஞ்சேன். ஏன்னா நான் மத்தியானத்துக்கு தான் சாம்பார் வைப்பேன் ஃப்ரைடே ஆச்சுன்னா. ஸோ காலையில் பசங்களுக்கு தயிர் சாதம் வடித்து வச்சுட்டேன் ஆல்ரெடி. உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு, சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். ஒரு பக்கம் பீக்கங்காய் தொட்டுக்க செஞ்சிட்ருக்கேன். இது கேர்ட் ரைஸுக்கு பசங்களுக்கு லஞ்சுக்கு. ஸோ பீக்கங்காய், காலிஃப்ளவர், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு ஒரு கிரேவி, ஒரு தொட்டுக்க. அண்ட் ஆல்சோ ஒரு பக்கம் வந்து தயிர் சாதம் ரெடி பண்ணிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, பால் தயிர் ஊற்றி நல்லா கிளறிட்டு க்ரீமியாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதே பீக்கங்காய் தொட்டுக்க தான் வச்சேன் லஞ்சுக்கு. ஸோ சாப்பாட்டுக்கு பேலன்ஸ் இருந்த பாப்பாவுக்கு சும்மா ஹார்டின் ஷேப்பில் ஒரு 4 சப்பாத்தி போட்டு சும்மா ஹார்டின்னு பேருக்கு போட்டுட்டேன். இதை சிரிக்காதீங்க, நான் எண்ணெய் இல்லாமல் சுடுறதுனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். எண்ணெய் எதுவும் வச்சு அப்படியே கொஞ்சம் தேன் இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி லஞ்ச் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு இன்றைக்கி எதுவும் ஸ்நாக்ஸ் தராமல் சப்பாத்தியை மட்டும் தேன் ஊற்றி கட் பண்ணி வச்சுட்டேன், சாப்பிட்ருவாங்க.
ஸ்நாக்ஸுக்கு ஒன்றுமே இல்லை வீட்டில். இன்னும் சொல்லப்போனால் பப்பாயா, வாழைப்பழம் இதெல்லாம் என் பசங்களுக்கு பிடிக்காது. அதனால வெறும் சப்பாத்தியில் தேனை ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன் ஸ்நாக்ஸுக்கு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு வந்துட்டு காலையில் டிஃபனுக்கும் ஆளுக்கு 2 சப்பாத்தி, பாப்பாவுக்கு ஒரு பாதி சப்பாத்தி தான். மீதி இருந்த லஞ்சுக்கு கர்ட் ரைஸ் பேக் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது பேலன்ஸ் இருந்தது. அதையும் சப்பாத்தி ஆளுக்கு ஒரு சப்பாத்தி வச்சு உருளைக்கிழங்கு வச்சு தயிர் சாதம் கொஞ்சம் வச்சு டிஃபனை முடிச்சிட்டேன். அவ்வளோதான் மக்களே. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. Have yes.